நாகினி எப்பயா போடுவீங்க?
நான் நாகினி சீரியலோட பெரிய fan.
Super, we want her back. Nagini serial போடுங்க.
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே என்னோட இனிய வணக்கம். ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்த நாகினி சீசன் 7 பற்றி ஒரு முக்கியமான ஒரு அப்டேட்டை அள்ளி போட்டு வந்திருக்கேன். ஸோ என்னன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். நீங்கள் ஒன்றும் நம்ம ஸ்மார்ட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் பட்டனை இப்பயே கிளிக் பண்ணுறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஏக்தா கபூருக்கு நம்ம மேலே என்ன கோவம் அப்படின்றது தெரில. அதனாலே இந்த நாகினி சீசன் 7 பற்றி இது வரைக்குமே ஒரு அப்டேட் கூட விடாமல் அவ்வளோ கண்ணும் கருத்துமாக அந்த நாகினி சீசன் 7 எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் எடுத்துகிட்டு வராங்களா அப்படின்றதே தெரியல. ஷூட்டிங்லாம் ஆரம்பிச்சுதா அப்படின்னும் தெரியவே இல்லை. இப்போ வரைக்குமே ஒரு சரியான அப்டேட் இன்னி வரைக்குமே ஏக்தா கபூர் கொடுக்கவே இல்லை. ரீசெண்டாக நாகினி 7க்கு ஒரு அப்டேட் பரவிட்டு இருக்கு. ஸோ அப்படி என்ன அப்டேட் பரவிட்டு இருக்கு அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா நாளைக்கு பிக் பாஸ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்களாம். ஸோ அப்போது வந்து நாகினி சீசன் 7ஓட டீசரை ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் பரவிட்டு வருது. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்க போகுதுன்னு தெரியல. ஆல்ரெடி நாகபஞ்சமிக்கு ரிலீஸ் பண்ணுறதா இருந்த இந்த ஒரு டீசர் இப்பயாச்சும் ரிலீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றது கேள்விக்குறிதான். எத்தனை வாட்டி தான் மக்களை ஏமாற்றுவாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இதுவே ஒரு நாகினி 7க்கு ஒரு மைனஸ் பாயிண்டாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போங்க. வரட்டும்.